தமிழரின் வரலாற்று களஞ்சியத்தில் காலத்தை வென்று ஒலிக்கும் ஒரு பெயர். அக்கினியில் பிறந்த வீரன், ஆறுகளை அடக்கிய அரசன், கற்பிலும் கருணையிலும் களத்திலும் எழுந்த பெருமை மிகு மன்னன். காவேரியின் ஓசையில் இன்று வரை உயிர் கொண்டிருக்கும் அவரது நினைவு. சோழர் சிங்கம் என அழைக்கப்படும் வீரத்தின் உருவம் அவர்தான் கரிகால சோழன், தமிழரின் திலகம். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் பேராதரவில் பஹாங் மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற இணை ஆதரவில் தெமர்லோ மாவட்ட பொது இயக்கங்களின் கழகம் பெருமையுடன் வழங்கும் வரலாற்று இலக்கிய மேடை நாடகம் கரிகாற் சோழன் நவம்பர் ஓராம் திகதி இரவு ஏழு மணிக்கு டேவான் சுங்வா மந்தகா பாங்கில் மலேசிய தமிழர் கலை மன்றத்தில் கலைஞர்களின் அற்புத மேடை படைப்பாக அரங்கேற உள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க மேடை நாடகத்திற்கு சிறப்பு வருகை புரிகின்றனர் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய டத்தோ சகாதேவன் அவர்கள். மந்தகா தெமர்லோ சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் இந்த பிரம்மாண்ட மேடை நாடகத்தை கண்டு மகிழ அன்போடு அழைக்கின்றோம். நுழைவு இலவசம். மேல் விவரங்களுக்கும் தொடர்புக்கும் சுழியம் ஒன்று இரண்டு ஒன்பது எட்டு எட்டு மூன்று ஆறு மூன்று ஏழு அல்லது சுழியம் ஒன்று ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து நான்கு ஏழு மூன்று ஒன்று என்ற எண்களுடன் தொடர்பு கொள்ளவும்.